ஒரு தடவை ஒரு அப்பாவும் மகனும் மீன் பிடிக்க போகிறாங்க. அவங்க வீட்டில் இருந்து ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஏரிக்கரையில் உட்காந்து மீன் பிடிச்சின்னு இருக்காங்க. இப்போ பையன் கேட்குறான் அப்பா கிட்ட, அப்பா ஏன்ப்பா இவ்வளோ தூரம் தள்ளி நம்ம மீன் பிடிக்க வந்திருக்கிறோம், ஏன் நம்ம வீட்டு பக்கத்துலேயே எங்கேயாவது மீன் பிடிச்சிருக்கலாமே அப்படின்னு அப்பா கிட்ட கேட்குறான். அதுக்கு அப்பா சொல்கிறாங்க, இங்கே தாண்டா மீன் இருக்குது, அதனால தான் இங்கே நான் மீன் பிடிக்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு சம்பவம் படத்தில் வர ஒரு டைலாக் தான். திருடர்களை பார்த்து போலீஸ் கேட்பாங்க, எதுக்குடா பேங்க்கை கொள்ளடிச்சிங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு திருடங்க சொல்லுவாங்க, சார் பேங்க்கில் தான் சார் பணம் இருக்குது, அதனால தான் அதை கொள்ளடிச்சோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டும் ஒரே ஐடியா தான். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சாலோ, உங்களோட கெரியரை நீங்கள் டெவலப் பண்ணணும்னு நினச்சாலோ, அதாவது நீங்கள் ஒரு வேலை தேடி போகிறீங்க, உங்களுக்கு ஒரு நல்ல கெரியர் உருவாக்கிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் ரைட் இண்டஸ்ட்ரி சூஸ் பண்ணுறது ஒரு பெரிய சேலஞ்ச். எந்த இண்டஸ்ட்ரியில் எங்கே முதலீட போட்டால் நம்ம தொழில் நல்லா வரும், எங்கே நம்ம பணம் பார்க்கலாம், பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்றத சூஸ் பண்ணுறது ஒரு பெரிய சவால். இது எல்லாருக்குமே பொருந்தும். நிறைய பிஸ்னஸ்மேன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தொழில் முனைவோர்கள், நமக்கு தொழில் அனுபவம் இருக்குது, அதனால் நம்ம எது வேணாலும் பண்ணலாம், எந்த இண்டஸ்ட்ரியில் வேணாலும் நான் எந்த ப்ராடக்டை விற்றாவது இல்லை என்ன சர்வீஸ் கொடுத்தாவது பிஸ்னஸ் டெவலப் பண்ணிவிடுவேன் அப்படின்னு பல பேர் நினைக்கிறது உண்டு. இது ஒரு சரியான அணுகுமுறையான்னு கேட்டிங்கன்னா இல்லை. நீங்கள் எங்கே வலை விரிக்கிறீங்க அப்படின்றத முதல்ல யோசிக்கணும். வலை விரிக்கிற இடத்துல மீன் இருக்காது, மீன் இருக்கிற இடத்துல தான் வலையை விரிக்கணும். அதனால் உங்களோட கோல் ஒரு மில்லியனர் ஆகணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்றது உங்களோட நோக்கமாக இருந்துச்சு அப்படின்னா 9 துறைகள், 9 industries, millions of millions of millions of rupees பணம் கொழிக்கிற 9 துறைகள் தான் எது எதுன்னு சொல்ல போகிறேன். இந்த இண்டஸ்ட்ரீஸ் லாக்டவுனுக்கு முன்னமும் சரி, லாக்டவுனுக்கு அப்புறமும் சரி, இதுக்கான எதிர்காலம் பெரிய அளவில் வளர்ந்துட்டு இருக்குது. நீங்கள் ஒரு கோடீஸ்வரராக ஆகணும் அப்படின்னா பிட்காயின், கிரிப்டோ கரன்சி, இல்லை கேம்பிளிங், லாட்ரி டிக்கெட் இந்த மாதிரி நான் சொல்ல போகிறது கிடையாது. ப்ரூவன் இண்டஸ்ட்ரீஸ், அதாவது நிஜத்திலேயே பணம் கொழிக்கக்கூடிய 9 துறைகள். இந்த 9 துறைகளில் உங்களோட கவனத்தை செலுத்தி உங்களோட கோலை நீங்கள் அச்சீவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களால் கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்க முடியும். அதே சமயத்தில் நீங்கள் ஒரு தொழில் அதிபராகவோ இல்லை ஒரு பிஸ்னஸ் மேனாக இருந்து தான் இதை அணுகணும்னு கிடையாது. நீங்கள் உங்களோட கெரியரை டெவலப் பண்ணிக்கணும்னா கூட இந்த 9 இண்டஸ்ட்ரீஸ் உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை காமிக்கக்கூடிய சூப்பரான இண்டஸ்ட்ரீஸ். நம்பர் 1, நிதித்துறை, அதாவது ஃபினான்ஷியல் சர்வீசஸ். நிதி சம்மந்தப்பட்ட நிறைய நிறுவனங்கள் அவங்களோட ஷேர்ஸோட வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பல நூறு மடங்கு அதிகமாக இருக்குது. இந்த லாக்டவுன் பீரியட்லையும் சரி, அதுக்கப்புறமும் சரி. எடுத்துக்காட்டுக்கு பஜாஜ் ஃபைனான்ஸ் அவங்களோட ஷேர் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லாக்டவுன் பீரியடுக்கு அப்புறம் அவங்களோட ஷேர் எங்கேயோ எகிரிடுச்சு, அவங்க கிராஃப் எங்கேயோ போயிடுச்சு. இது ஒரு உதாரணம் தான். இந்த ஃபினான்ஷியல் சர்வீஸில் உங்களோட ஃபோக்கஸை போட்டிங்க, உங்களோட முதலீடை போட்டிங்க, உங்கள் தொழிலை நீங்கள் ஃபினான்ஷியல் சர்வீஸ் சார்ந்து பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் பல கோடி வருமானம் சம்பாதிக்கக்கூடிய பல வாய்ப்புகள் இந்த நிதி சார்ந்த துறையில் இருக்குது. நீங்கள் நேரடியாக ஒரு ஃபினான்ஷியல் சர்வீஸ் தான் பண்ணணும்னு கிடையாது. அது சார்ந்த துறைகள், மணி மேனேஜ்மெண்ட், நிதி மேலாண்மை சம்மந்தப்பட்ட சர்வீசஸ் நீங்கள் பண்ணலாம். Loan associates, loan associations, banks கூட டைஅப் வைக்கிறது, ஃபினான்ஷியல் கம்பெனிஸ் கூட டைஅப் வைக்கிறது, இன்சூரன்ஸ் கம்பெனிஸ், brokerage, இந்த மாதிரி ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட துறையில் உங்களோட முதலீடும் உங்களோட தொழில் சார்ந்த வணிகமும் நீங்கள் உங்களோட கெரியரை டெவலப் பண்ணிக்கணும்னு நினச்சாலும் இந்த ஃபினான்ஷியல் சர்வீஸ் இண்டஸ்ட்ரிக்குள்ளே நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது. அதே சமயத்தில் பல கோடி ரூபாய் புழங்கக்கூடிய ஒரு துறை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் சர்வீசஸ், நிதி சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள், நிதி சம்பந்தப்பட்ட தொழில்கள். இதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது. மணி is in மணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பணத்துக்குள்ளே பணத்தை தேடுறது, அது இந்த மாதிரி தொழில் தான். பணம் போட்டு பணம் பார்க்கறது. நீங்கள் நிதி சார்ந்த எந்த தொழில் பண்ணாலும் அதற்கான எதிர்காலம் நல்ல பிரகாசமாக இருக்குது. நீங்கள் கோடிக்கணக்கில் பணம் பார்க்க முடியும் இந்த துறையில். ரெண்டாவது டெக்னாலஜி. டெக்னாலஜினா நம்மளுக்கு ஃபேஸ்புக், கூகுள், ஆப்பிள் இதெல்லாம் தெரியும். இவங்கெல்லாம் டெக்னாலஜியில் வளர்ந்த பெருஞ்சாம்பவான்கள். இங்கே நம்மளோட நோக்கம் என்னென்னா, டெக்னாலஜி சார்ந்த துறைகளில் நீங்கள் முதலீடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இதற்கான எதிர்காலம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா ஸ்விக்கி, ஜொமேட்டோ, ஓலா கேப்ஸ் இவங்க எல்லாமே டெக்னாலஜி சார்ந்து வளர்ந்த கம்பெனிஸ் தான். மக்களுக்கு டெக்னாலஜி மூலமாக ஏதாவது சர்வீஸ் பண்ணுறது, சர்வீஸ் கொடுக்கறது, டெக்னாலஜி ஓரியன்ட் சர்வீசஸ், இதுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது. இதுக்கு நிறைய நீங்கள் சிந்திக்க வேண்டியது இருக்கும். நம்மளோட கான்டெம்பரரி மெத்தட் ஆஃப் பிஸ்னஸ், அதாவது பழமையான பல பிஸ்னஸஸ் நடந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு புது டெக்னாலஜி உருவாக்க முடியுமா? நம்மளோட பாரம்பரிய முறையில் பண்ணிட்டு இருக்கிற பல வேலைகளுக்கு டெக்னாலஜி மூலமாக ஏதாவது ஒரு புதுவித முயற்சி பண்ணி உங்களால் ஒரு தொழில் வாய்ப்பை ஏற்படுத்த முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பல ஐடியாஸ் உங்களுக்கு வரலாம். ரெண்டாவது டெக்னாலஜி. டெக்னாலஜி சார்ந்து உங்களோட முதலீடையும் உங்களோட ஃபோக்கஸையும் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இதுவும் ஒரு பிரம்மாண்டமான இண்டஸ்ட்ரி. இதில் நீங்கள் நிறைய பணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. மூணாவது முக்கியமான இண்டஸ்ட்ரி ஹெல்த் கேர், மருத்துவத்துறை, மருத்துவம் மற்றும் ஆரோக்கியம். நிச்சயமாக எல்லாருமே நிறைய நாள் வாழறதுக்கு ஆசைப்படுறாங்க. நிறைய நாள் வாழணும் அப்படின்னா அவங்களோட ஹெல்த் நல்லா இருக்கணும், அவங்களோட ஆரோக்கியம் நல்லா இருக்கணும். இந்த ஆரோக்கியம், உடல் நலம் சார்ந்த பிஸ்னஸ் லாக்டவுனுக்கு முன்னாடியும் சரி, லாக்டவுனுக்கு அப்புறம் இதோட கிராஃப் ரொம்பவே எகிரி இருக்கு. நீங்கள் உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த பிஸ்னஸ்க்குள்ளே உங்களோட முதலீடை போட்டீங்க அப்படின்னா இது மில்லியன் ட்ரில்லியன் டாலர் இண்டஸ்ட்ரின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பணம் கொழிக்கக்கூடிய துறை தான் உடல் ஆரோக்கியம் மருத்துவம் சார்ந்த துறை. இதில் நீங்கள் ஒரு டாக்டர், ஹாஸ்பிட்டல்ஸ் அந்த மாதிரியான பிஸ்னஸ் தான் யோசிக்கணும்னு கிடையாது. நிறைய சிந்திக்கலாம். அதாவது அசிஸ்டட் லிவிங்னு சொல்லுவாங்க. வயது முதிர்ந்தவங்களை பார்த்துக்கிறதுக்கான ஹோம்ஸ் கிரியேட் பண்ணுறது. நிறைய பேரால் முடியாது, அவங்கள பார்த்துக்கிறதுக்கான ஹோம் கேர்லாம் கொடுக்குறாங்க, ஹோம் நர்சஸ் கொடுக்குறாங்க. சீனியர் சிட்டிசன்ஸை வீட்டில் பார்த்துக்கிற நர்சிங் கேர், ஃபார்மசூட்டிக்கல் பிஸ்னஸ், இந்த மாதிரி பிஸ்னஸஸ் எல்லாமே பெரிய வருமானம் கொழிக்கக்கூடிய பிஸ்னஸ் தான். எந்த ஒரு ப்ராடக்ட் மக்களோட ஆரோக்கியத்தை பெருக்கிறதா இருந்தாலும், ஆரோக்கியத்தை பார்த்துக்கிற மாதிரியோ இல்லை ஆரோக்கியத்தை பராமரிக்கிற மாதிரி எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். மூணாவது ஆரோக்கியம், உடல் நலம் சார்ந்த மருத்துவத்துறை. இதில் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக பல கோடி ரூபாய் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி.
நாலாவது ரியல் எஸ்டேட் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன். இது நிறைய நம்மளுக்கு ஏற்கனவே கேள்விப்பட்ட துறையாக இருந்தாலும் ஃபியூச்சர் இன்னுமே நிறைய வளர்ந்துட்டு தான் போகுது. ஐநா மன்றத்தோட ஒரு ஃபோர்காஸ்ட் படி, மக்கள் தொகை ஃபோர்காஸ்ட் படி 2025 பூமியில் கிட்டத்தட்ட 800 கோடி மக்கள் தொகை பெருகி இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுவே 2050 1000 கோடியை தொட்டுடும் மக்கள் தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மக்கள் தொகை பெருக்கம் கண்டிப்பாக மக்கள் வாழறதுக்கான இடத்தையும் பெருக்கி ஆகணும். அப்போ நிறைய பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நடக்கும். கண்டிப்பாக தங்குறதுக்கான இடம் தேவை, விளையாடுறதுக்கு ஷாப், பார்க், என்டர்டைன்மெண்ட் இந்த மாதிரியான இடங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், விற்கிறது வாங்குறது இப்படி நிறைய நடக்கும். இந்த ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகள் நிச்சயமா இன்னமும் ஓப்பனாக தான் இருக்கு. இதில் உங்களோட முதலீடை போட்டீங்க அப்படின்னா, இந்த ரியல் எஸ்டேட் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த தொழில்கள் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களால் பல கோடி ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அஞ்சாவது முக்கியமான இண்டஸ்ட்ரி எதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதில் பல கோடி ரூபாய் பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன். நாலேஜ் is பவர்னு சொல்லுவாங்க. அது மனிதகுலம் சிவிலைஸ் ஆன காலத்தில் இருந்து இந்த வாக்கியம் இன்னமும் அப்படியே தான் இருக்குது, நாலேஜ் is power. இப்போ எஜுகேஷன் வரும்போது நீங்கள் ஸ்கூல், காலேஜஸ், யூனிவர்சிட்டிஸ் இது எப்பவுமே இருந்துட்டு இருக்குது. இதை தாண்டி மக்கள் வந்து இந்த 21st century கூட தங்களை கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கான பல நாலேஜ் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. அவுட் சைட் ஸ்கூலை பற்றி திங்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பிஸ்னஸ் இருக்குது. எடுத்துக்காட்டுக்கு டியூஷன் போகிறாங்க, கோச்சிங் கிளாஸஸ் போகிறாங்க, எஜுகேஷன் சார்ந்த சாஃப்ட்வேர்ஸ் நிறைய வந்துடுச்சு. இப்போ இந்த பைஜூஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஸ்கூலை தாண்டி அவங்களுக்கு எஜுகேஷன் கொடுக்குற சாஃப்ட்வேர்ஸ் தான். இந்த மாதிரியான சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் நிறையா வந்துடுச்சு எஜுகேஷன் சார்ந்து. அந்த மாதிரி நீங்கள் எஜுகேஷன் சிஸ்டத்தை ஸ்கூலை விட்டு வெளியில் சிந்திச்சு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த காம்பவுண்டை விட்டு வெளியில் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் பெரிய அளவில் பணம் தரக்கூடிய ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி. ஏன்னா மக்கள் வந்து அந்த ஸ்கூல் சிஸ்டத்தையே பார்த்து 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 அது மட்டுமே போதும் அப்படின்ற எண்ணத்தில் இப்போ இல்லை. ஸ்கூலை தாண்டி தங்களோட குழந்தைகளுக்காக இருந்தாலும் சரி, இல்லை ப்ரொஃபஷனல்ஸ் தங்களுக்கே இருந்தாலும் சரி, நிறைய லேர்ன் பண்ணிக்கணும், நிறைய கற்றுக்கணும். ஏன்னா காம்படிஷன் அதிகமாகிடுச்சு. அப்போ புதுவிதமான ஸ்கில்ஸ்லாம் கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க. நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா காலேஜஸில் வந்து சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங் கொடுக்குறாங்க, நிறைய ஹெச்ஆர் ட்ரைனிங்ஸ் கொடுக்குறாங்க. காலேஜஸ், யூனிவர்சிட்டிஸ் இந்த மாதிரி ரெகுலர் பேட்டர்னை தாண்டி நிறைய இந்த எஜுகேஷன் சிஸ்டம்குள்ளே இருக்குது. பல கோடி பணம் கொழிக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி. இதுலேயுமே உங்களோட பிஸ்னஸ், உங்களோட கவனம், உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாத்தையும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்குள்ளே இருந்து பல கோடி ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதுவும் ஒரு முக்கியமான இண்டஸ்ட்ரி. அடுத்த முக்கியமான இண்டஸ்ட்ரி என்டர்டைன்மெண்ட் அண்ட் ரெக்ரியேஷன், அதாவது பொழுதுபோக்கு மற்றும் கேளிக்கை. இது நம்ம சொல்லவே தேவையில்லை, இன்னைக்கு வளர்ந்துட்டு வர மிகப்பெரிய இண்டஸ்ட்ரிக்குள்ள இது ரொம்ப முக்கியமான இண்டஸ்ட்ரி. எஜுகேஷன் மட்டுமே போதும்னு மக்கள் அங்கேயே உட்காந்துறதில்ல, அதை தாண்டி மக்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டும் தேவை. ஆன் டிமாண்ட் என்டர்டைன்மெண்ட் அப்படின்றது இன்னைக்கு நிறைய வளர்ந்துடுச்சு. Movies, animations, productions, special effects இந்த மாதிரிலாம் கற்றுக்கலாம். இதுக்கான ஹவுசஸ், அதாவது இது சம்மந்தப்பட்ட தொழில்கள் நிறைய தொடங்கலாம். அமேசான் பிரைம், நெட்ஃப்ளிக்ஸ், ஹாட்ஸ்டார் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய கார்பரேட்ஸ்லாம் இன்னைக்கு வந்து இந்த என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே முதலீடு பண்ணியிருக்காங்க அப்படின்னா இது பெரும் அளவில் வளர்ந்து வரக்கூடிய இண்டஸ்ட்ரி. முன்னாடியும் இது வளர்ந்துட்டு இருந்த இண்டஸ்ட்ரி, இனிமேலும் இது நிறைய வளர்ந்துட்டு வர ஒரு இண்டஸ்ட்ரி தான். இந்த இண்டஸ்ட்ரியில தான் நம்ம கிட்டத்தட்ட வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா யூடியூபர்ஸ், இன்ஸ்டாகிராமர்ஸ், டிக்டாக் பண்றவங்க இவங்க எல்லாமே இந்த என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரிக்குள்ள தான் வருவாங்க. ஒரு காலத்தில் காமெடியன்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு பிரபலமாக மாட்டாங்க, அவ்வளோ அவங்களால ஏர்ன் பண்ண முடியாது. அந்த ஏர்னிங் பொட்டன்ஷியல் அப்படின்றது காமெடியன்ஸ்க்குலாம் அன்னைக்கு அந்த மாதிரி கிடையாது. ஆனால் இன்னைய காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டிங் காமெடியன் வந்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. காரணம் என்னென்னா, இன்றைக்கி இந்த என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. ஃப்யூச்சர்லேயும் நிச்சயமாக இந்த இண்டஸ்ட்ரி பெரும் அளவில் வளரும் அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. நீங்கள் நிறைய தொலைக்காட்சியில் பார்க்கலாம், இந்த சூப்பர் சிங்கர்ஸ், அப்புறம் நிறைய இந்த மாதிரியான என்டர்டெயின்மெண்ட் சார்ந்த ஸ்கில்ஸ் நிறைய பேர் கற்றுக்குறாங்க, அதை பிரபலப்படுத்துகிறாங்க. காரணம், அதில் நிறைய பணம் கிடைக்குது. இந்த என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி அப்படின்றது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி. முக்கியமாக டிஜிட்டல் என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே நீங்கள் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் க்ரியேட் பண்ணுறதோ, இல்லை ஒரு சர்வீஸ் கொடுக்குறதோ, இல்லை அந்த என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே ஏதோ ஒரு தொழில் வாய்ப்பு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக பல கோடி ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் நிறையவே இருக்குது. It is just a million trillion dollar industry. கோடிக்கணக்கில் பணம் புரளக்கூடிய இன்னொரு இண்டஸ்ட்ரி டிரான்ஸ்போர்ட்டேஷன். நிச்சயமாக மக்கள் ஒரு இடத்துல இருக்கிறதுக்கான ஆட்கள் கிடையாது. கண்டிப்பாக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எந்த நேரமும் மூவ் ஆகிட்டே இருப்பாங்க. அதுவும் இந்த லாக்டவுன் அப்போ நிறைய உணர்ந்திருக்கலாம் நம்ம. அதாவது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியல அப்படின்னும் பொழுது நம்மளுக்கு எவ்வளோ நஷ்டம், அதே சமயத்தில் மனசளவில் நம்ம எப்படி கட்டி போடப்பட்டிருக்கிறோம் அப்படின்றத உணர்ந்திருப்போம். டிரான்ஸ்போர்ட்டேஷன் அப்படின்றது ரொம்பவுமே பணம் புழங்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி தான். டிரான்ஸ்போர்ட்டேஷன் வரும்பொழுது வெறும் இந்த விமான போக்குவரத்து, கப்பல் போக்குவரத்து, தரை போக்குவரத்து இது மட்டும் கிடையாது. இதை தாண்டி இன்றைக்கி ஆன்லைன் பிஸ்னஸில் ஒரு பெரிய செக்மெண்ட்டாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷிப்பிங், ஹேண்ட்லிங், பேக்கேஜிங் இதெல்லாம் கூட ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன் இண்டஸ்ட்ரி தான். அதாவது ஒரு பொருளை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறது. இந்த ஸ்விக்கி மாதிரி, ஜொமேட்டோ மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் கூட இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் இண்டஸ்ட்ரிக்குள்ளே தான் வருவாங்க. அதாவது ஒரு பொருளை கஸ்டமர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது, அதுக்குண்டான ஃபெசிலிட்டியை கிரியேட் பண்ணி கொடுக்குறது. இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்குள்ளே நீங்கள் திங்க் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களோட முதலீடை நீங்கள் சரியான இடத்துல போட்டிங்க அப்படின்னா ஏதோ ஒரு ப்ராடக்ட் கிரியேட் பண்ணலாம், ஏதோ ஒரு சர்வீஸ் கொடுக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ந்து நீங்கள் திங்க் பண்ணீங்க அப்படின்னா இதுவும் நிறைய பணம் குவிக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி தான். அடுத்து முக்கியமாக பல கோடி ரூபாய் பணம் எதிர்பார்த்து நீங்கள் இருக்கலாம் ஒரு இண்டஸ்ட்ரியில். எதுன்னு கேட்டிங்கன்னா எனர்ஜி. அதாவது முக்கியமாக ரெனியூவபிள் எனர்ஜி. ரெனியூவபிள் எனர்ஜினா அந்த சோலார், விண்ட் இந்த மாதிரியான எனர்ஜி. இப்போ மக்கள் நிறைய எதுக்கு மாறிட்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெனியூவபிள் எனர்ஜிக்கு மாறிட்டு வராங்க. சோலார், எலக்ட்ரிக் அந்த மாதிரி மாறிட்டு வராங்க. இதுவுமே எதிர்காலத்தில் ரொம்ப பெரிய அளவில், அதாவது பெட்ரோல் டீசலுக்கு ஈக்குவலாவோ இல்லை அதுக்கு மேலேயோ பணம் சம்பாதிச்சு தரக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா இந்த energy sector, solar, wind, electric இந்த மாதிரியான இண்டஸ்ட்ரீஸ் ரொம்ப பெரிய இண்டஸ்ட்ரீஸ் இது. இப்போவே நீங்கள் பார்க்கலாம், நிறைய எலக்ட்ரிக் கார் வர ஆரம்பிச்சிடுது, நிறைய எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸ், ஓலா ஸ்கூட்டர்ஸ் இதெல்லாம் வர ஆரம்பிச்சிடுது. இந்த எனர்ஜி செக்டாரில் நீங்கள் உங்களோட முதலீட்டையும் உங்களோட தொழிலையும் நீங்கள் கவனமாக போட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக பெரிய அளவில் பணம் சம்பாதிச்சு தரக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி இந்த எனர்ஜி செக்டார். அடுத்தது பல கோடி ரூபாய் புழங்கக்கூடிய, அதே சமயத்தில் பல கோடி ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு ஆப்ஷன் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட் இண்டஸ்ட்ரி, உணவு. நம்ம இந்த என்டர்டைன்மெண்ட் பவர் இதோட நம்ம வாழ்க்கை முடிஞ்சிடுறதில்ல. நிச்சயமாக ஃபுட் இல்லாமல் உலகம் இல்லை. ஸோ இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரி அப்படின்றது ரொம்ப பெரிய இண்டஸ்ட்ரி. இந்த லாக்டவுன் பீரியடில் நம்ம ரியலைஸ் பண்ணியிருப்போம், உணவு இல்லாமல் எவ்வளோ திண்டாடினாங்க பல பேர் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஃபுட் இண்டஸ்ட்ரி அப்படின்றது ரொம்ப பெரிய இண்டஸ்ட்ரி. ஃபுட்டுன்னு வரும்பொழுது உங்களுக்கு விவசாயம், ஹோட்டல்ஸ், ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் இது மட்டும் கிடையாது, இதுவும் நிறைய பணம் சம்பாதிச்சு தரக்கூடிய இண்டஸ்ட்ரி தான். ஆனால் எதிர்காலத்தில் இதை தாண்டி போயிட்டு இருக்குது. அதாவது சப்ளிமெண்ட்ஸ் சாப்பிட்றது, சப்ளிமெண்ட் டேப்லெட்ஸ், ஹெல்த் சார்ந்து பல ஃபுட்ஸு, ப்ரோட்டீன் பவுடர்ஸ், இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ், ஃபுட் சார்ந்த பல ப்ராடக்ட்ஸ் இன்னைக்கு உருவாயிட்டே வருது. எதிர்காலத்தில் உணவு சார்ந்த பல பரிமாணங்கள் வந்துட்டு இருக்க போகுது. அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி உங்களோட முதலீட்டை போட்டிங்க அப்படின்னா உணவு இண்டஸ்ட்ரியும் ரொம்ப பெரிய இண்டஸ்ட்ரி. இதுலேயும் பல கோடி ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, இந்த 9 இண்டஸ்ட்ரியிலும் நீங்கள் எப்படி பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னா நிச்சயமாக உங்களோட ஸ்கில்ஸ், உங்களோட பேக்ரவுண்ட், உங்களோட அனுபவங்கள், உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட், இதை எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான் உங்களால் எவ்வளோ சம்பாதிக்க முடியும் அப்படின்னு இருக்குது. நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனலாக இருந்து நீங்கள் ஒரு கெரியரை தேடினாலும் சரி, நீங்கள் தொழில் பண்ணுறதுக்கு முனைந்து நீங்கள் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை போடுறதா இருந்தாலும் சரி, இது முழுக்க முழுக்க உங்களோட ஸ்கில், உங்களுக்கு வர சிந்தனை, உங்களுக்கு வர ஐடியாஸ், இதை சார்ந்து இந்த 9 இண்டஸ்ட்ரீஸ்க்குள்ளே நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக எதிர்காலத்தில் பல கோடி ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே எளிதாக இருக்குது. ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் பல கோடி ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படின்னா, மில்லியன்ஸில் பில்லியன்ஸில் சம்பாதிக்கணும் அப்படின்னா உங்களோட வலையை சரியான இடத்துல போடணும், உங்களோட தூண்டில சரியான இடத்துல போடணும். எப்படி நிறைய மீனர்கட்டில் நீங்கள் வலை போட்டால் தான் மீன் சிக்குமோ, அதே மாதிரி பல கோடி ரூபாய் பணம் புழங்கக்கூடிய இண்டஸ்ட்ரியில் உங்களோட ஃபோக்கஸை போட்டிங்கன்னா தான் உங்களால் எளிதாக பணம் சம்பாதிக்க முடியும். ரொம்ப குரூஷியல் ஃபேக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த இண்டஸ்ட்ரியில் நம்ம முதலீடு பண்ணலாம், எந்த இண்டஸ்ட்ரியில் நம்மளோட கெரியரை டெவலப் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆசிலேஷன் தான். இந்த சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைமராக இருந்தீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில்லை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுனாக்கா கீழே கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.
1, 2, 3, 4.